தேவை அதிகரித்துள்ளதை அடுத்து சென்னை எழும்பூர், திருநெல்வேலி உட்பட 7 வழித்தடங்களில் கூடுதல் பெட்டிகளுடன் வந்தே பாரத் ரயில்களை இயக்க ரயில்வே முடிவு செய்துள்ளது. Mangaluru Central, Thiruvananthapuram Central, Secunderabad, Tirupati, Chennai Egmore, Tirunelveli, Madurai, Bengaluru Cantonment, Deoghar, Varanasi, Howrah, Roorkee, Nagpur ஆகிய 7 வழித்தடங்களில் வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்படுகின்றன. இதில் 8 பெட்டிகளுடன் 4 வழித்தடங்களிலும், 16 பெட்டிகளுடன் 3 வழித்தடங்களிலும் ரயில்கள் தற்போது இயக்கப்படுகின்றன. இந்நிலையில் இந்த 7 வழித்தடங்களில் அதிகம் பேர் பயணிப்பதை தொடர்ந்து இந்த தடங்களில் பெட்டிகளை அதிகரிக்க ரயில்வே வாரியம் முடிவு செய்துள்ளது. இது குறித்து ரயில்வே தகவல் தொடர்பு நிர்வாக இயக்குனர் திலீப்குமார் நேற்று கூறியதாவது: கடந்த ஜூலை 31 வரையிலான காலத்தில் தேவை அதிகம் இருந்ததை கருத்தில் வைத்து, 16 பெட்டிகளுடன் இயக்கப்படும் 3 வந்தே பாரத் ரயில்களை 20 பெட்டிகளாக அதிகரித்தும், 8 பெட்டிகளுடன் கூடிய 4 ரயில்கள் 16 பெட்டிகளாகவும் அதிகரிக்கப்படும். தற்போது இந்த வழித்தடங்களில் இயக்கப்படும் பழைய ரயில்கள் இனி வேறு வழித்தடங்களில் அறிமுகம் செய்யப்படும். புதிய திட்டப்படி Mangaluru Central, Thiruvananthapuram Central, Secunderabad, Tirupati, Chennai Egmore, Tirunelveli ஆகிய 3 வழித்தடங்களில் 20 பெட்டிகள் அடங்கிய வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்படும். மற்ற 4 வழித்தடங்களில் 16 பெட்டிகளுடன் வந்தே பாரத் ரயில்கள் இயக்கப்படும். இது தவிர 20 பெட்டிகள் உடைய மேலும் சில வந்தே பாரத் ரயில்கள் இயக்க தயார் நிலையில் உள்ளன.